Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வட்டல் ஆப்பம் தான் செய்ய போகிறோம். வட்டல் ஆப்பம் செய்கிறது வந்து எப்படின்னு சொல்லி நம்ம வந்து வீடியோ போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், வட்டல் ஆப்பம் செய்யறதுக்கு வந்து பாருங்கள், நான் இந்த டம்ளரில் வந்து ரெண்டு டம்ளர் வந்து பச்சை அரிசி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ரெண்டு டம்ளர் நான் அரிசி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த அரிசியை வந்துட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா க ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்து நான் அரைக்கும் போது காட்டுறேன் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நம்ம வந்து வட்டல் ஆப்பம் செய்யறதுக்கு வந்து ஊற வச்ச அரிசி வந்து நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு வந்து என்னென்ன போட போகிறோன்னா பாருங்கள் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கலாம் வாசனைக்காக. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு வேக வச்ச சாதம், அதாவது சாப்பாடு. ரெண்டாவது வந்து வெல்லம். நான் வந்து கட்டி வெல்லத்தை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து அரிசியை போட்டு அரைச்சிக்கலாம் மிக்சி ஜாரில். பாருங்கள், அரிசியெல்லாம் நம்ம சேர்த்தாச்சு. அரிசியும் ஏலக்காவும் சேர்த்தாச்சு. இது வந்து நம்ம எந்த அளவுக்கு பைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நே நல்லா ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து காட்டுறேன். பாருங்கள், அரிசி வந்து நான் இந்த அளவுக்கு பாருங்கள் அரைச்சிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ வந்து இது கூட வந்து சாப்பாடு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாப்பாடு வந்து சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா நம்ம இன்னும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், சாப்பாடு சேர்த்து நான் அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து இது கூட வந்து நம்ம வெல்லம் சேர்த்து இன்னும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். வெல்லம் நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வெல்லம் பாவு மாதிரி காய்ச்சி ஊற்றுவாங்க. நான் வந்து அப்படியே அரைக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், நான் நல்லா வெல்லம் எல்லாம் சாப்பாடு எல்லாம் நைஸாக போட்டு அரைச்சாச்சு. கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதுலேருந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றி வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு எடுத்து காட்டுறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். பாருங்கள், நான் வந்து மாவு பாருங்கள், அது வெல்லமெல்லாம் போட்டு அடித்ததுனால ஏதோ கல் இது இருக்குமான்ட்டு நான் வந்து ஜல்லடை வச்சு பாருங்கள் வ வடிச்சிட்டேன். பாருங்கள், மாவு ஃபுல்லாக கீழே போயிடுச்சு. நம்ம வட்டலாப்பத்துக்கு வந்து நம்ம செய்கிற அரைச்சிருக்கிற மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து அந்த இனிப்பு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக கொஞ்சம் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அடுத்து வந்துட்டு நம்ம வட்டலாப்பம் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா அடிகனமான பாத்திரம், அடி பிடிக்காத மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கடாய் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். பாருங்கள், சால்ட்டு சேர்த்தனா நம்ம சால்ட்டு கூட வந்து நம்ம வந்து ஆப்ப சோடா வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, குட்டி ஸ்பூனில் அதில் கா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நாளைக்கு நம்மளுக்கு அந்த வட்டலப்பம் நல்லா புஸ்ஸுன்னு வரும். அதுக்காக தான் நம்ம இதை சேர்த்துறோம். நல்லா இதை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விடணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், வா நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்து நம்ம வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். இது சூடேறட்டும். சூடேறினதும் நெய் விட்டுக்கலாம். நம்ம நெய் நெய் வேண்டாம் அப்படின்னாக்கில் நம்ம வந்து வாசனை இல்லாத ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் தான் சேர்க்குறேன். நெய் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து முந்திரி வறுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி வேண்டாம் அப்படின்னாக்கில் தேங்காய் பல் நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு நம்ம அதை கூட போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து முந்திரி தான் போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நெய் விட்டுக்கலாம். பாருங்கள், நான் நெய் ஒரு கரண்டி விட்டு முந்திரி நல்லா வறுத்துக்கிறேன்.
பாருங்கள், முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு கப்பில் எடுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி நான் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு மறுபடியும் அதை அப்படியே அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம் தான் இருக்கணும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஆயில் இல்லை நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் தான் சேர்க்குறேன். பாருங்கள், நம்ம வச்ச நெய் வந்து சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். மாவை வந்து இதில் சேர்த்தாச்சு. நம்ம வறுத்து வச்ச முந்திரி வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது நம்மளுக்கு ரெடி ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு இருபது நிமிஷம் ஆகும். நம்ம இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் மூடி போட்டு மூடி வைக்கிறேன். கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து வட்டல் ஆப்பம் ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். கரெக்டாக இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இருபது நிமிஷம் ஆன உடனே ஒரு டைம் ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. அப்போ கொஞ்சம் வேகாத மாதிரி தெரிஞ்சுது. அதனால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. வந்து பாருங்கள், ஒரு சின்ன ஒரு கத்தி மாதிரி எடுத்து இப்படி விட்டு பார்த்தோம்னா பாருங்கள், ஒட்டாமல் வருது. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வேறு ஒரு தட்டில் வந்து மாற்றிக்கலாம். பாருங்கள், நான் எதுவுமே பண்ணலை, அப்படியே வ அப்படியே வந்துருச்சு. அப்படியே இப்படி சாய்ச்ச உடனே வந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இது ஆறட்டும். இப்படியே ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், நம்மளோட வட்டலாப்பம் வந்து நல்லா பொசுன்னு வெந்து நல்லா வந்திருக்கு. நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.